அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் என்ன அப்படின்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பன்மொழி புலவர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிற மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், ஆங்கிலம் மட்டுமல்லாமல் இவர் வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று பிரெஞ்சு என்ற பல மொழிகளை அறிந்த வித்தகர் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்கள். தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கணம், இலக்கியம், ஒப்பிலக்கியம் போன்ற பல நூல்கள் தொடர்பான பல நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர்தான் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக இருந்தவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவருடைய தமிழ் புலமையும் இவருடைய பல்மொழி புலமையையும் பார்த்து அண்ணாமலை அரசர் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராகவும் இவர் இருந்தார். மொழியியல் துறையிலும் வந்து இவர் பல பதவிகளையும் இவர் வகுத்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதா நினைத்துப்பார் போன்ற பல வெற்றி பெற்ற நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் ஆண்டு வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிரிட்டிஷ் இந்திய அரசினுடைய கடைசி அரசர், அதாவது கடைசி அதிகாரியாக பொறுப்பேற்றவர் என்று சொன்னால் மவுண்ட் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் ஆளுநராக இருந்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். இவர் அயர்லாந்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறையை கழிக்க சென்றபோது அங்கே கப்பலில் வந்து குண்டு வைக்கப்பட்டு இவர் வந்து கொல்லப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம். யார் அது மாலதி லக்ஷ்மணன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். மன்மதராசா புகழ், அதாவது மன்மதராசா பாடலை பாடிய நம்முடைய மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள். இவர் மன்மதராசா பாட்ட பா பாட்டு மட்டும் கிடையாதுங்க. பரமசிவன் படத்தில் உண்டி வில்ல கண்ணில் வச்ச அந்த பாட்டு, அதே மாதிரி வந்து குண்டு மாங்காய் தோப்புக்குள்ள போன்ற பல வெற்றி பாடல், அது மட்டும் இல்லை திருப்பாச்சி படத்தில் வந்து கும்பிட போன தெய்வம் என்ற வெற்றி பாடலை பாடிய நம்முடைய மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.